வணக்கம். எல்லா தொகுதியுமே சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கிற ராமநாத தொ தொகுதி வந்து சொல்லவே இல்லை. ஒபிஎஸ் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத பேசவே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தால், உதயகுமார் பண்ணாக்கு ஒரு ஓபிஎஸ்க்கு வந்து பல ஓபிஎஸ்களை கொண்டாந்து விட்டு அவனுங்களும் கடைசி நேரத்தில் வந்து இதுதான் ஐயா ஓபிஎஸோட சின்னம் அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டு நிறைய பேருக்கு வந்து அவருக்கு சுயேட்சை சின்னம் பலாப்பழம் அப்படிங்கிற விஷயமே நல்லாத்துக்கும் நல்லா பரவிச்சு நல்லா தெரிஞ்சுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நான் கடைசி நேரத்தில் இது ஐயா ஓபிஎஸோட சின்னம் திராட்சை வாளி பாக்கெட்டு அப்படி இப்படின்னு தூக்கிட்டு போய் இவனுங்கள் வேறு குழப்பத்தை உருவாக்கி ஓட்டு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற ஆரம்பிச்சிருக்கு. கடைசி நேரத்தில் கூட அப்படி மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதிமுக வந்து கண்டிப்பாக ஜெயிக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. டெபாசிட் கூட வாங்காது ராமநாதபுரத்தில். அது இன்னமும் வந்து கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒபிஎஸ் வந்து வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நவாஸ்கனி ரெண்டாவது ட்ரிப்பு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஓட்டை திமுக கட்சிக்காரங்களே போட மாட்டாங்க, கூட்டணி கட்சிக்காரங்களும் பெருசாக அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவர் கடந்த முறை ஜெயிச்சுட்டு போன பிறகு இந்த முறை வரவே இல்லை, தேர்தலுக்கு தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பிரச்சாரத்துக்கும் பெருசாக அவர் கூட ஆதரவுக்கு ஆள் இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படியாவது திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அப்படியே நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நவாஸ்கனி வந்து முப்பத்தி எட்டு புள்ளி மூணு சதவீதம் வாங்குவார், ஒபிஎஸ் வந்து ஒரு முப்பத்தி ஆறு சதவீதம் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஎம்கே வந்து அதிமுக எடப்பாடி டீம் வந்து பதினேழு புள்ளி ஒன்று டெபாசிட்டே வாங்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் ஒரு பத்து சதவீதம் வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நவாஸ்கனிக்கும் ஓபிஎஸ்க்கும் வந்து ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே இப்போ பிரச்சனையாக இருக்குது. இது வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தான். அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டதில் வந்து நவாஸ்கனிக்கு அதிக அளவில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இதே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இது இல்லை. கடைசியில் போஸ்டல் ஓட்டு அந்த ஓட்டு இந்த ஓட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கழித்து கூட்டி கழித்து பார்த்தோம்னா அடித்து வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஓபிஎஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒபிஎஸ் வந்து கண்டிப்பாக ராமநாதபுரத்தில் வெற்றி பெறுவார், ஆனால் வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பயங்கரமாக ஒரு இதாக இருக்குது. ஏன்னா ஒபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ஓபிஎஸ்க்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது ராமநாதபுரத்தில் ஜெயிச்சிடணும், பாஜக மத்தியில் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது நம்ம ஏதாவது ஒரு மந்திரி பதவி வாங்கிட்டு திரும்பவும் அதிமுக கட்சியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அந்த எண்ணம் வந்து நிறைவேறணும். அந்த எண்ணம் நிறைவேறாமல் போச்சுன்னா ஓபிஎஸ்ஸை வந்து கொஞ்சம் அப்படியே டம்மியாக்கி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசித்து செயல்பட்டாங்க. ஓபிஎஸும் வந்து இந்த தடவை இந்த தேர்தலை ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதிட்டு இருக்காரு, நம்பிக்கையோடு இருக்கிறாரு. ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அவர் பின்னடைவில் இருக்கிறாரு. திமுக கூட்டணி கட்சியான நவாஸ்கனிட்ட இருந்து கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கேட்கும்போது ஒபிஎஸ் ஆதரவாளர்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நவாஸ்கனிக்கு களத்தில் இறங்கி பார்த்த எங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும் நவாஸ்கனிக்கு எதிர்ப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குங்க. ஓபிஎஸ் எல்லாம் வந்து பின்னடைவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ரெண்டு சதவீதம் தானே, அதெல்லாம் வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோங்க அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்லாம் நம்பிக்கையோட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக அங்கே டெபாசிட்டே வாங்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு போகுது. நிறைய இடங்கள்ல மூணாவது இடம், எல்லா இடமுமே பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு போகுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நாலாம் தேதிக்கு அப்புறம் தெரியும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவானதான் எல்லாருமே மாற முடியும். திரும்பவும் கட்சி ஓரளவுக்காவது தேரும். இல்லைன்னா அதிமுக மதிமுக லெவலுக்கு வந்து ரொம்ப டம்மியாக போயிடும். அதை விட மோசமாக போனாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஓபிஎஸ்க்கு வந்து ரெண்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். அதனால தான் ராமநாதபுரத்தை பற்றி பேசாமல் இருந்தோம். இருந்தாலும் நம்மளுடைய ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கறனால அவங்களுக்கு சொல்கிறது ஒரே விஷயந்தான், இது ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்டரே கிடையாது. கடைசி நேரத்தில் ஓபிஎஸ் ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி வேலை பார்த்து எல்லாமே சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.